சபையிலே
நான் பிரார்த்திக்குமான பொழுது தன்னுடைய மனாவன உள்ளத்தால் என்னை யார் என்று கவனித்தாய்?
நீங்க வரும்போது ஐயோ சாமி, நீங்க சொன்னால் எனக்கு தெரியுங்க.
சொல்லாதவத்தை சொல்லாதவத்தை மண்ணாலும் கற்றுக்கொள்ள முடியாது.
சொட்டு போட்டாலும் வராது சாமி. முடியவே முடியாதுங்க.
அத்தமை போல இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு குருச்சேத்திர கபாலபதி அமைக்குங்க 1000 பொன்பரும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்.
சரி. மகாநாடு. ஆமா. ஓஹோ. மேன்மக்களே. வெண்மை தரும்.
அத போல இன்னும் நம்மளை என்ன ஊரு?
சரி. அருமையான ஊர் சாமி.
என்ன ஊரு?
இந்த ஊரு குரங்கு புளுத்தி ஊர் சாமி.
டேய்! என்ன ஊரு?
இல்லைங்க, சீட்டு கொடுத்தாங்க சாமி, இருங்க. சீட்டுல இருக்குது சாமி.
படி.
என்ன ஊரு இது? என்ன ஊரு? ஓட்டுப்பட்டியா? குப்பனூர்.
குப்பனூரா?
இல்ல, ஊர் பேர் கரெக்டா சொல்லுங்க. போன வாரம் மாதிரி அப்புறம் ஊர் பேர் தப்பா சொல்லிவிட்டு.
அட படிடா, அப்புறம் அதை ஏடா சோப்படம் அங்க வாங்கிட்டு வந்து இங்க சோப்படம் போடுற?
வீரக்கல் ஆனை கவுண்டன் காட்டு வளவு சாமி.
இந்த வீரக்கல் ஆனைக்கவுண்டன் காட்டு வளவு ஜலத்துல வர ராஜமனிதர் கூடிய அனாவிரதப்பர்களும் அரும்பெரும் தாய்மார்களும் சீர்சவ திட்டால் வளமைந்து ஐயனாகிய முனியப்ப சாமி முனியப்பன் சாமியுடைய அணியரகத்தினால் இன்று சதிநாட்டி வைத்துள்ளார்.
ஆமா. ஆமாங்க. அப்பமார்களும் தாய்மார்களும் ஆமா. முனியப்பனுடைய சரி.
இது யாரால் கூட்டப்பட்டது?
ஆமா சாமி. யாரால இங்கே அதை சீட்டு கொடுத்துக்கிறாங்க சாமி.
அத படி. படி.
சீட் எடுத்தியா?
சீட் எடுத்து 50,000 ரூபாய் தள்ளி போயிருச்சுங்க.
டேய், அது இல்லடா, இந்த சீட்டை பாரு.
மொத்த சீட்டு 50,000 தாங்க. 50,000க்கு அப்படியே தள்ளி போயிருச்சுங்க.
ஆட பரவாயில்ல.
இன்னும் பாப்பாய் அம்மா அவர்கள், ராஜ் அவர்களும், மயிலி அவர்களும், பழனி அம்மாள், கணபதி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆமாங்க.
பாப்பாய் அம்மா அவர்களும், ராஜா அவர்களும், மயில் அவர்களும், பழனி அம்மாள், கணபதி ஆகியோர் ஒன்று சேர்ந்து இந்த முனியப்பனுக்காக எண்ணிய கோரிக்கை நிறைவேறியபடியால் இன்று சதுநாட்டி வைத்துள்ளார்.
சைலண்ட். ஆமா. உண்மைதான் சாமி.
இன்று நடாத்து நாடகத்திலே நான் வந்திருக்கின்ற வேளையிலே இன்னும் நமது கலைவாணி சரஸ்வதி நாடக சபா கலாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
சரி. சார்பாக நன்றி, நன்றியே வணக்கம்.
இன்னும் அது மட்டும் இல்ல, அதாவது ஒப்புடன் உபசரித்து உண்மையான வார்த்தை பேசி உப்பில்லா கூளையிட்டால் உண்பாருக்கு அமிர்தமாகுமா?
ஆமா. சரி. உண்மைதான் சாமி.
முக்கனி வர்க்கங்களோடு முகங்கடுத்து இடுவாராயினும் அப்பயே பசி தீராத அரும்பசி.
ஆமா. அரும்பசி.
அதாவது எப்படித்தான் சந்தோஷமான கறி சோறும் போட்டா கூட அவங்க முகத்துல ஒரு கலை இருக்கும்.
ஆமாங்க. கலை இருக்கும்.
அந்த கலை இல்லாத சோறு போட்டா அந்த சோறு நம்மளுக்கு பசி தீராதான்.
உண்மை தீராதுங்க.
அத போல வாவென்று அழைத்து வண்ண பாயிட்டு அப்பளம் உப்பளத்தோட, அது மட்டும் இல்ல மறுசோறுன்னு கொஞ்சமாவது வாங்கிக்கணும்.
சரி. அழைத்து. ஆ ஆ ஆமா. ஆ
நீ அவர் ரொம்ப சாப்பிட்டாலும் சரி, கம்மியா சாப்பிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி சாப்பாட்டு அன்னபாசனம் வேண்டும் என்று சொல்லக்கூடியது
சாப்பிட்டாலும் சரி. ஆ ஆ ஆமாங்க. அன்னதானம்.
இல்ல, வேண்டாம் என்று சொல்லக்கூடியது அன்னதானம், வேண்டும் என்று சொல்லக்கூடியது சுரணதானம்.
ஆ அன்னதானம். ஆ சொர்ணதானம் சாமி.
ஆனா அப்படிப்பட்ட அன்னதானத்தை அளித்த அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த முனியப்பன் அருள் பெற்று என்று நம்மால் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
நான் யார் என்று அறிக்கை செய்வரைந்தும் செவிகூர் தாமதிக்க வேண்டும்.
சரி. அப்படி ஆகட்டும் சாமி. நீங்கள் யாரென்று சொல்லுங்கள்.
ஆகட்டும். அழகு தங்கத்தை குலம் தன்னை ஆளுவான்.
ஓல்லைன் ஓல்லைன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு,
சபாஷ்,
அது ஆணவ சிரிப்பு.
ரொம்ப நாளாச்சு இவங்களுக்கு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், சூப்பர்ரா.
பூனையல்ல புலிதான் என்று புலைப்படுத்தி காட்டுகிறேன்.
எப்பேற்பட்ட பாட்டை கொண்டு போய் கடைசியா எங்கடா விட்டுட்ட? டேய் டேய்,
ஏண்டா நீ எதை காட்டுற?
ஓய்
என்னமோ நல்ல பாட்டா பாடிக்கிட்டு என்னமோ
இல்ல சாமி, கேசிட்டு நேற்று எங்க ஊர்ல கொஞ்சம் மழை பெய்ஞ்சிச்சு சாமி. அது கூத்துக்கு வரலாம்னு கேசிட்டு காய வச்சு பாருங்க, அதுல கொஞ்சம் ரிக்கார்டு தேஞ்சு போச்சுங்க.
ரிக்கர்டு தேஞ்சு போச்சு.
இல்ல இந்த பாட்டு பிடிக்கலையா?
எத்தனையோ கோமாளியா தேர்.
வேண்டாம்.
லாலா கூடோட பீமா கண்ணே கங்கம்மா மரம் இழுக்கிற கைய பாரும்மா, ஏ என்னெல்லாம் விளக்கு எரியுமா கண்ணே கங்கம்மா, என் புடுக்கு சுத்தி மயிர பாரும்மா.
அப்படி அப்படி.
மறுபடியும் பாட்டாடு போல சினிமா பாட்டை பாடாதா.
ஏண்டா ஏண்டா இப்பதான் மயிருக்கு குண்டா தர்றாங்கடா.
ஓய் அது வரும் வரும் சாமி.
ஏண்டா அதுக்கா வளர்த்துற?
சாமி அதுக்கேத்த வளர்த்துறை சாமி.
சரி சரி.
அஸ்தினாபுரத்து வேந்தர், அந்த அஸ்தினாபுரத்துக்கு இளவரசர் என்று பட்டம் உண்டார்.
ஓ அஸ்தினாபுரத்து வேந்தன். சரி. ஓஹோ
ஏய்
என் பெயரோ தாராபுகழ் படைத்த தர்மராஜன் என்று அறிவார்.
தர்மராஜ்.
சம்பத் சம்பத்தண்ண.
இன்னும் நமக்காக வேண்டி இன்னும் நம்ம பழைய போட்டிக்காரரு, ஆமா கலைஞர், எங்க கூத்தாடினாலும் சரி வர்றாரு, பாக்குறாரு, 50 ரூபாய் பணத்தை குத்துறாரு.
ஆமா சாமி. ஓ, நம்மளுடைய நாடக கலைஞர். சரிங்க. ஆமா, உண்மை உண்மைதான் சாமி.
ஆனா கொடுக்க வேண்டும் என்ற மனம் இருந்தாலே, கொடுக்கணுங்கிற மனம் இருந்துச்சுன்னா போதும், அந்த கடவுள் எத்தனையோ கொடுப்பாராம்.
கண்டிப்பா சாமி. சின்னதா ஒரு மனம் இருந்துச்சுன்னா போதும் சாமி. உண்மைதான்.
நம்ம பணம் குத்தி தான் பாராட்டணும்னு இல்லை, ஆனா பாராட்டினால் போதும்.
ஆமாங்க, போதும், நம்மளுக்கு வேண்டும், முக்கியம் சாமி.
பாராட்டு தான் ஒரு கலைஞனுக்கு முக்கியமே. பரவாயில்ல என்ன நல்லா ஆடினாங்க அப்படிங்கிற ஒரு கலைஞனுக்கு ஒரு பாராட்டு தான் தேவை.
நல்லா ஆனாங்க. ஆமாங்க.
ஆனா இப்படிப்பட்ட அந்த நல்ல உள்ளங்களுக்கு இன்னும் என் அன்பு சகோதரர் அரும நண்பராகிய இன்னும் பழைய போட்டிக்காரர் அவர்களுக்கு இன்னும் இந்த முனியப்பன் அருள் பெற்று என்று நான் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன்.
சரி. உள்ளங்களுக்கு. ஆமா. சரி சாமி.
என் பெயரோ தாரா புகழ் படைத்த தர்மராஜன் என்று தான் தெரிந்தாலும்
சாமி, உங்களுடைய பெயர் தர்மபுத்திர மகாராஜனாக இருந்தாலும் இந்த பூவில் உங்களுக்கு பெற்றவர் தாய் தந்தை யாரு சாமி?
உண்மை அப்படியா?
ஆமாங்க, சொல்லுங்க.
அறிக்கை செய்கிறேன். என்னை பத்து மாதம் தான் சுமந்த என்னை பெற்ற தூரம் அண்ணையாலும்
சொல்லுங்க.
என்னை பெற்ற மாதா
ஆமா சாமி.
என் தாயாரோ என் தாயாரோ வந்தார குந்தி அம்மா. இப்பதான் பாக்கு. என்ன 10 மாதம் சுமந்து என்ன பெற்றதோர் அன்னையாலும் என்ன 10 மாதம் சுமந்து என்ன பெற்றதோர் அன்னையாலும்.
என் தாயாரோ மந்தார குந்தி அம்மா. ஓஹோ, 10 மாதம்
அப்படி.
அதான் என்ன 10 மாதம் சுமந்து
ஓல்டன் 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 சாமி, அமைதி சாமி.
10 மாதம் 300 நாள் 3000 தசமநாடி
10 மாதம் 300 நாள் 3000 தசை வினாடிகள்
தான் அங்கத்திலே சுமந்து தங்கத்தால் கட்டில்லை, சந்தனத்தால் தொட்டில்லை, தள்ளி நீரிலே துள்ளி விளையாடும் போல் என்னை பெற்றெடுத்த என் தாயோ மந்தார குந்தி அம்மை.
அங்கத்திலே சுமந்து, ஓ தங்க தட்டிலே தொட்டிலே மீன்களைப் போல். ஆமாங்க. ஓ தாயோ குண்டி அம்மாள்.
மந்தார குந்தி அம்மாள், குண்டி அம்மான்னா அந்த அம்மா இல்ல,
குண்டியம்மாள்.
இல்லைங்க, மந்தார குந்தி அம்மாள்.
மந்தார குந்தி அம்மாள்.
தாய் இரண்டு, தந்தையார் யாரு சாமி?
ஆமா, என் தந்தையோ சந்திரகுல பரம்பரையில வந்த பாண்டபுத்திர மகாராஜன்.
பிறந்துட்டு. ஓ உங்க அப்பா தான் பாண்டடிக்கிற மகாராஜன்.
ஏ பாண்டுலடா, பாத்தியா எவ்வளவு கேவலம் செய்யறாங்க.
பாண்டா தப்பட்டியா?
இல்ல சாமி.
அந்த சந்திரகுல பரம்பரைன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
சந்திரனுடைய சடாபாரத்துல இருந்து புதன் பிறந்தான்.
ஓஹோ சரி.
புதனுக்கோ பூர்வம் பிறந்தான், பூர்வனுக்கோ ஆய்வு பிறந்தான், ஆய்வுக்கோ நகஜன் பிறந்தான், நகஜனுக்கோ யயாதி மகாராஜன், யயாதி மகாராஜனுக்கோ ஜனமேஜயன், ஜனமேஜயனுக்கோ சந்தோன மகாராஜன், சந்தோன மகாராஜன் பிறந்து கங்காதேவி திருமணம் முடித்து காங்கா என்று ஒரு மகனை பெற்றெடுத்து மீண்டும் கங்கையாகவே ஓடிவிட்டார்.
ஆமா. சரி சரி. ஆமா ஆமா. சரி. முடித்து ஓஹோ ஓடிவிட்டார்.
அப்பா பரிமளகாந்தி, மச்சகாந்தி என்னும் பரிமளகாந்தியை திருமணம் முடித்து சித்திரவீரி விசித்திரவீரி 2 பேரை பெற்றெடுத்தார்.
சரி. முடித்து பெற்றெடுத்தார்.
அவர் 2 பேர்த்திலே சித்திரத்திலே இருக்கக்கூடிய ஒருவன் தான் இருக்க வேண்டும் என்று தேவேந்திரன் மகன் சித்திரசேனன் போர் முனையிலே மடித்தான்.
ஆமா. ஓ சரிங்க.
விசித்திர வீரியன் அம்பிகை அம்பாலிகை 2 பேர்களை திருமணம் முடித்து இதோ அவரும் நோய்வாயால் இறந்து போனார்.
அம்பாலிகை. ஓ இறந்து போய்விட்டார்.
ஆமா, மீண்டும் என்ன செய்தார்?
சரி. என்ன செய்தார்?
வேதவேசர் என்று ஒரு மகன் பரிமளகாந்திக்கும் பராச மகாமுனிவருக்கும் ஒரே ஒரு அதாவது ஒரு மகன் பிறந்தான் வேதவேசரர்.
சரி. மகன் பிறந்தார். ஆமா.
அவர் அழைத்து வந்து 2 பெண்களை சேர சொல்லி விட்டாராம்.
சரி. ஓ இரு பெண்களை.
ஆமா, அப்பா ஒரு பெண்ணு என்ன செய்தார்?
சரி. என்ன செய்தார்?
தன் அவனுடைய அங்கத்தெல்லாம் அசுத்தமாக இருந்தது.
ஆமா.
அசுத்தமாக இருக்கக்கூடிய சேரதா என்று தன் கண்ணை இறுக்கி மூடி படுத்துக்கிட்டான்.
ஆமா. ஓ, ரெண்டு கண்ணை இறுக்கி மூடிட்டா சாமி.
ஆமா. அப்பா பிறந்தவன்னா என் பேரான பெரிய தந்தை பெரியப்பா திருதராட்டி மகாராஜன்.
ஓ, திருதராட்டிய மகாராஜன்.
ஆமா.
சரி.
இவன் அங்கமே நம் மேலும் மோதக்கூடாது என்று தன் ஆடையெல்லாம் அவுத்து தன் அங்கத்தை போத்தி படுத்தான்.
ஆமா. சரி.
அப்ப தீராத வியாதி பாண்டு ரூபம் கொண்ட என் தந்தை பாண்டுராஜன்.
சரி. பாண்டுராஜன்.
அப்படி பாண்டுராஜனும் திருதராட்டியனும் இருவரும் பிறந்து இதோ திருதராட்டி மகாராஜனுக்கு காந்தாரி என்ற பெண்ணை திருமணம் முடித்து பங்காளிகளாகிய 100 பேரை பெற்றெடுத்தார்.
சரி. பிறந்து. முடித்து ஓ, கவர் விடுறவங்க 100 பேர் சாமி.
கவுரு உரை இல்லாத வெள்ளைப்படைத்துல கௌரவர்கள் 100 பேர்.
திருமாலூர்ல கவர் விடுறாங்களா அவங்களா?
ஓ, கவரானாதிகள் 100 பேர்.
ஆமா.
சரி.
துரியோதன முதல் கொண்டு துர்ச்சடை என்ற பெண்ணோடு 101.
101.
நாங்களோ பாண்டவர் 5 அரசர்.
ஓ, உடன் பிறந்தவர்கள் 5 பேர்.
5 பேர்.
யார் யாரு?
எங்களுக்கு தங்கை ஒன்று.
ஓ, தங்கச்சி.
ஆமா.
யாரு சாமி?
சங்குபதி.
தங்கி சங்குபதியா?
ஆமா.
மச்சான் வணக்கம் மச்சான்.
மச்சான
மச்சான் ரொம்ப நேரம் நின்னுட்டு இருக்கிற உட்காரியா?
நான் இதுவரைக்கும் ஒண்ணு பார்த்ததே இல்லை. திடீர்னு இன்னைக்கு தானே சந்திச்சேன்.
மச்சான்
எப்படி உனக்கு நான் மச்சான்? நானு ஏய், அதெல்லாம் நான்
மச்சான் ஒரு சோதா குதி.
ஆறு
இல்ல.
மச்சான் ஒரு செவனி அப்பு.
செவனி எப்படிலாம் இல்ல, நான் யாரையுமே அடிக்கிறது இல்ல.
செவிடு போய் அப்பு.
இல்லைங்க, எனக்கு பொண்ணுன்னு இருந்தா போதும் சாமி. பூரா எனக்கெல்லாம் மாமனார் கூட தாங்க.
அடேய் ஏண்டா
சரி, பொண்ணுன்னு இருந்தா போதும்னு சொன்னில்ல, இப்ப கட்டிக்கிற பொண்ணு எங்க பொண்ணு தான், அதை ஆடிய வச்சுக்க.
ஆமாங்க. இல்ல சாமி, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
கல்யாணம் வழியா
எனக்கு இப்பதான் இடம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்ன எவத்த குழியா இருக்குதுண்ணா?
இல்ல புதைக்கலாம்னு நல்ல பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறாங்க புதைக்கிறதுக்கா?
ஏப்பா?
ஏண்டா கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணா வீட்டுல அப்பா அப்பான்னு கத்து ரெண்டு ஒண்ணு ஒரு பொண்ணு ஒரு பையனு, அது யாருடா?
ஓய், அது சத்தியமா எனக்கு பிறக்கல சாமி. இந்த முனிப்பு சத்தியமா.
டேய் டேய் முனிப்புல வேண்டாம்டா டேய்.
ஏய், நிஜமாலே எனக்கு பிறக்கல.
டேய் இங்க வா.
டேய் அது உனக்கு பிறக்க 6 ரூபா பிறந்துச்சு
பழமொழி சொல்லி இருக்கிறாங்க அந்த காலத்துல, மலை மேலேயே மாடு மேய்ஞ்சாலும் மாட்டுக்கார பேர் தான் சொல்லும்.
எப்படிங்க?
பாரு.
கண்டிப்பா சாமி,
அப்புறம் யாருக்கு பிறந்தா என்ன விடு,
அது எனக்கு பிறக்கவே இல்லை சாமி.
ஏன் உனக்கு தானே பிறந்துச்சு
உனக்கு அப்புறம் பிறக்கும், உங்க வீட்டுக்காரி தான்டா பிறக்கும்.
ஐயோ சாமி, உனக்கு இருக்குதுங்க.
என்ன?
எவ்வளவு சாமி கண்டுபிடிச்சா அப்படி சாமி? அப்படி நீங்க 5 பேர் உடன் பிறந்திருந்தாலும்
ஆமா. அப்படி பாண்டவர் ஐவராஜாவில் பிறந்து பள்ளியிடா படிக்கின்ற பொழுது வைத்தா அவரவர் மனதிலே பகை.
பிறந்து சாமி ஓ பகை சாமி.
ஆமா. 100 பேத்துக்கு முதல்வன், 100 பேத்துக்கும் தலைவன் துரியோதன மகாராஜன்.
முதல்வன் யாரு? ஓ, துரிய மகாராஜன்.
ஆமா.
சரி.
பள்ளியில படிக்கும் காலை பகவைத்தான் துரியராஜன்.
துரியராஜன்.
ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் வஞ்சங்கள் அடுக்குமொழியால் எடுத்து ஓதினான்.
உண்மைதான் சாமி.
ஆயன் கிருபையால் ஐவராஜாக்கள் உயிர் படைத்தோம்.
சரி.
கடைசி முறையாக சூதனால் பகடையாடி நாடு நகரம் தமிழே செங்கோல் உப்பு சட்டி வரையோடு முதலை கைப்பற்றி 12 ஆண்டு கானகம் ஓராண்டு அந்நியாதவாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதிராஜ்யம் என்று இதோ பெரியோருடைய கட்டளை.
சரி. செங்கோல். அந்நியாதவாசம்.
சரி.
குரு பெரியவருடைய கட்டளை.
ஆமா.
சரி.
அந்த குரு பெரியோருடைய கட்டளை எச்சரித்து நாங்க பாண்டவ ஐவராஜாக்களும் ஆர்ணியமான கானகம் சென்றோம்.
சரி.
ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமேஸ்வரம், மூன்றாவது முருகமாரிஸ்வரம், நாலாவது காலமகாரிஸ்வரம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேன் பருவதம், ஏழாவது கந்தர்வ பருவதம், எட்டாவது குருமுகராசிவனம், ஒன்பதாவது ரோமரிசிவனத்திலே அடி எடுத்து வைத்தோம்.
சரி. ஆமா. ஆமா. பர்வதம். ஆமா. ஓ, 9வது வனத்துல சாமி.
ஆமா.
சரி.
அப்படி ஒன்பதாவது வனத்தில் அடி எடுத்து வைக்க அந்த ஒன்பதாவது வனத்துக்கு சொந்தக்காராகிய ரோமரிசி.
யாரு? யா சாமி, நானும் நல்ல அரிசி டோர் அரிசி கூட கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பார்த்துருக்குற
அது என்ன ரோம அரிசி?
அட அரிசி இல்லடா, ரிஷி, ரிஷி என்றால் முனிவர்கள் அர்த்தம்.
ஓ, ரிஷி என்றால் முனிவர்.
ஆமா.
ஓ.
அந்த ரோம ரிஷியானவர் சொன்னார்.
எப்படி?
எப்பா, ஆரண்யமான கானகத்திலே வசிக்கக்கூடியவர் எங்களை போல சப்தரிசிகள், சப்தரிசிகள் வாழலாம்.
ஆமா.
இந்த மலைவாழ் மக்கள் காட்டுல சுழி பொறிக்கிட்டு இருக்காங்களே, அந்த மலைவாழ் மக்கள் வாழலாம்.
சரி. வாழலாம். ஆமா சாமி. வாழலாம்.
ஆனா உங்களை பார்த்தா ஒரு அரச பரம்பரையில பிறந்த நாடாளும் மைந்திர போல, நாடாளும் வேந்திர போல தெரிகிறது.
ஆமா. சரி. ஆமா.
ஆனா ஆரண்யமான காண வந்திருக்கிறீங்க.
என்ன காரணம்?
காரணம் என்றார்.
சரி.
அப்பா, பகடையில இருந்து நாங்க 8 வனத்தை கழித்து போன வரைக்கும் கதையா சொன்னோம்.
ஓஹோ. யாரு? ரோமரிஷி பகவான் இடத்துல.
ஆமா.
சரி சாமி.
அந்த ரோமரிஷி சொன்னார், அதாவது 12 12 24 ஆண்டு காலங்களை கழித்தாலும் துரியோதனன் உங்களுக்கு பங்குள்ள பிரகாரம் பாதிராஜ்யம் தருவதில்லை.
கழித்தாலும் ஓ, நாடு கொடுக்க போறதில்ல.
ஆமா.
சரி.
அப்படி நீ நாட்டை மீண்டும் பெறலாம் என்றால் வாழ்முனியில நாட்டை பெறலாம், நாவு நுனையால் நாட்டை பெற முடியாது.
ஓஹோ. முடியவே முடியாது.
ஆனா இந்த 5ல ஒருவன் சென்று அருணிடத்துல கடுவாரமான தவத்தை செய்து பாஸ்பதாசன கடையை பெற்றால் பங்குள்ள பிரகாரம் பாதிராஜ்யத்தை பெறலாம்.
சரி. செய்து ஓஹோ.
சண்டையிட்டு.
ஓ, சண்டை போட்டு சாமி.
ஆமா.
சரி.
அப்படி என்றார். இது உண்மையோ பொய்யோ என்று என் மாமனாகிய கண்ணனையும் என் தாத்தா ஆகிய, அதாவது எங்களுடைய குல வேதவியாசரை அழைத்து இது உண்மையா பொய்யோ என்று கேட்டோம்.
தெரியல. ஆமா. ஓஹோ.
இது உண்மைதான் அப்படி என்றார்.
சரி.
அப்பா, யார் மாமா போவது அப்படி என்று என் மாமாவாகிய கண்ணனிடத்துல கேட்டோம்.
சரி. சரி.
அவர் சொன்னார், யார் வேண்டுமானாலும் போலாம்.
போலாம்.
அண்ணனாசை, தம்பியாசை, மண்ணாசை, மனையாசை, அஞ்சாசை மறந்து பஞ்சாசரப்பட்டு எடுத்து அரகரா சிவசிவா சம்போ மகாதேவன் என்று பெருவரில பார்த்த கண்ணால் பின்திரும்பி பாராம தவம் செய்யக்கூடியவர் யார் வேண்டுமானாலும் போகலாம் அப்படி என்றார்.
மறதி. ஆமா. போலாம். சரி.
நான் என்ன செய்தேன் மாமா?
என்ன செஞ்சீங்க?
நான் தானே பகடையானே, நான் தானே நாட்டு தோத்தேன், நானே போறேன்.
ஆமா. தோத்தேன். ஓ, முதலாக நானே போறேன்.
ஆமா. அப்ப சொன்னார், போகலாம், தவத்தை செய்யலாம், வர வாங்கலாம், வர்ற வழியில தர்மம் என்று கேட்டா நீ கொடுத்துட்டு வந்துருவ, உனக்கு தகாது அப்படி என்றார்.
சரி. ஆமா. வழியில ஓஹோ. அதுதான் சாமி உண்மை. தகாது. சரி.
உடனடியா அருகிலே இருந்த பீமன் சொன்னான், மாமா நான் போறேன்.
யாரு? பீமன். போயிட்டு வரேன்.
அப்ப உனக்கு இது தகாது, ஒண்ணு சண்டை இல்ல சாப்பாடு.
ஓய், சரி.
அதாவது இன்று வேதவியாசரை அழைத்து அவருடைய வார்த்தை கேட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறோம்.
ஸ்ரீமந்தன். ஓஹோ. ஓ, அப்படி ஆகட்டுங்க.
ஆகட்டும், அழைத்து வா, என் மனைவி ஆகிய பாஞ்சாலியை ஐவராஜாக்களும் வர வேண்டும்.
உடனே அழைத்து வருகிறேன். அப்படி ஆகட்டுங்க.